இயேசுவின் அக்கினி கிருபை ஊழியங்கள் சார்பாக பரிசுத்த இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது இயேசு பிறந்துவிட்டார், உதயமாகிவிட்டார். நமது இதயத்தில் இருள் நீங்கிவிட்டது, வெளிச்சம் உதித்து விட்டது. ஆகவே இன்றிலிருந்து நாம் அனைவரும் வேதத்தை தியானிக்க இருக்கின்றோம், அதன்படி வாழ இருக்கின்றோம், வாழ்க்கையை மாற்ற இருக்கின்றோம், பரிசுத்த வாழ்க்கைக்குள் பயணமாக இருக்கின்றோம். நாம் அனைவரும் பரிசுத்த வாழ்க்கையில் பயணமாக உங்களை வாழ்த்தி மீண்டும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.